ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல வாசிக்கிற போது ஒரு வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? முன்னிலைமை பார்க்கிலும் ஆசீர்வாதம், பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஒரு காலத்துல நான் இப்படி வாழ்ந்தேன், ஆனால் இப்பொழுதும் நான் குறைவுபட்டு இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஆரம்ப நாட்களை பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில எவ்வளவு செழிப்பு இருந்தது என்று சொல்லுவார்கள். இப்பொழுதும் அதை செழிப்பையே பார்க்க முடியலன்னு சொல்லுவாங்க. கொரோனா காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா சில பேருடைய வாழ்க்கையில சில பேருடைய பிசினஸே காணாமல் போய் பட்டது, சில பேருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை காணாமல் போய்விட்டது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு உங்க வாழ்வை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். வேதத்தில் இந்த வசனம் அதுதான் சொல்லுகிறது. யோபு பார்த்தீங்கன்னா ஊத்ஸ் என்கிற தேசத்துல மிகப்பெரிய மனிதனாக இருந்தார், மிகப்பெரிய கனம் பெற்ற ஒரு மனிதனாக இருந்தார். அவரை பார்த்தா பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்களா தெரியுமா? அவருடைய நாவுகள் மேல்வாயோடு ஒட்டி கொள்ளுமா. வாலிபர்கள் அவரை பார்த்தாங்கன்னா ஓடி போய் ஒளிந்து கொள்வார்களாம். அது மாத்திரமல்ல, பிரபுக்கள் என்ன தெரியுமா செய்வாங்களாம்? கையினாலே தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்களாம். அவ்வளவு கனம் யோபுவுக்கு இருந்தது. செல்வம் படைத்தவராக இருந்தார், செல்வாக்கு நிறைந்தவராக வாழ்ந்தார். ஆனால் ஒரு காரியம் நடந்தது. திடீரென்று சொல்லி சோதனைக்காரன் வந்தான். பிசாசு தான் இந்த சோதனைக்காரன். அவன் வந்து யோபு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா ஆஸ்திகளையும் அழித்து போட்டு விட்டான். யோபு பார்த்தீங்கன்னா வெறுமையானவராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். எல்லா விதமான ஆஸ்திகளை மாத்திரமல்ல, கனத்தையும் இழந்து போனவராய் வாழ்க்கையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் அவரை சந்தித்தார். கர்த்தர் ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையை மாற்றினார். எப்படி தெரியுமா மாற்றினார்? முன்பு இருந்ததை போல அல்ல, அதை காட்டிலும் பல மடங்கு உயர்வாக ஆசீர்வதித்தார். வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? கர்த்தர் யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றையும் இரண்டத்தரையாக தந்தருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, மறுபடியுமாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆனா இப்பொழுது எப்படி தெரியுமா ஆசீர்வதித்தாரு? முன்பு இருந்தது போல அல்ல, அதை காட்டிலும் இரண்டு மடங்கு ஆசீர்வதித்ததாக வேதம் சொல்லுகிறது. ஆம், இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற போது உங்களுடைய முன்னிலைமை பார்க்கலும் மேலான நிலைமைக்கு உயர்த்தி வைப்பார். முன்பு நீங்க சொல்லுவீங்க, இந்த நிலைமை இப்படி இருந்தேன், அப்ப நான் இருந்த ஆசீர்வாதத்தை பார்க்கணும், இப்பொழுது கர்த்தர் என்னை மிகவும் உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் சாட்சி சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க எதிர்கால வாழ்க்கையை நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் கர்த்தர் உங்க வாழ்க்கையை பார்க்க முடியும். உங்களுடைய முழு வாழ்க்கையும் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால தான் தாவீது சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார். எதிர்மை சொல்லுகிறாரு, என் காலங்கள் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆம், உங்க வாழ்க்கை கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. அதனால நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? ஆண்டவர் உயர்த்துகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால தான் வேதத்தில் வாசிக்கிற போது வேதத்தில் இப்படி வசனம் சொல்லுகிறது பாருங்க, ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சில சமயத்துல அடங்கி இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான காரியம். சும்மா இருக்கிறது தான் கஷ்டமான காரியம். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருங்கன்னு சொல்லி பாருங்களேன், சில சமயத்துல யாராலும் அப்படி இருக்க முடியாது. ஏதாகிலும் ஒன்றை செய்து விட வேண்டும் என்று சொல்லி துடிப்போம், முயற்சிக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, நான் உங்களை உயர்த்துவதற்கென்று சொல்லி ஒரு நாளை முன் குறித்திருக்கிறேன், ஒரு வேலையை முன் குறித்திருக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்கள், தேவனுடைய கரத்துக்குள்ளே அடங்கி பொறுமையாக இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காலம் வரும். அந்த காலம் வருகிற பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். நீங்க இழந்து போனவைகளை பெறுவது மாத்திரமல்ல, பல மடங்கு ஆசீர்வாதங்களை பெறுகிறதுன்னு நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த வசனம் நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். இது நான் மாம்சத்திலிருந்து பேசவில்லை, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை சொல்ல சொன்னார். அதனால இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசுகிற இந்த வார்த்தையானது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் நிறைவேறுகிறது, உங்களுடைய கண்கள் காணும். தேவனாகிய கர்த்தர் உங்களை முன் நிலைமையை பார்க்கணும், உங்களுடைய பின் நிலைமையை ஆசீர்வதித்து உயர்த்தி வைப்பார், கனப்படுத்தி வைப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் தேவ சமூகத்தில் ஆண்டவரை காத்திருக்கிற பொறுமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படி நான் ஜெபிக்கிறேன். உடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே உடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, முன்னிலைமையை பார்க்கணும், பின்னிலைமையை ஆசீர்வாதமை மாற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.